இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதேபோல் எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களிடம் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். எவன் பிறரின் பேச்சை உன்னிடம் உரைக்கிறானோ அவன் உன் பேச்சை பிறரிடம் பேசுவான். அத்தகைய மனிதனிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. நன்றாக வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவார்கள். கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவார்கள். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சு அன்பாகவும் பணிவாகவும் இருக்கும்.